இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமுதாயம் hindu சமுதாயம். இந்த பாரத தேசத்திலே பெரும்பான்மை சமுதாயம் hindu சமுதாயம். வேதனை பாருங்க, ஒரு பெரும்பான்மை சமுதாயம் தனது உரிமைக்காக ஒரு நாட்டிலே போராடுகிறது. இன்னொரு விஷயம் யோசிச்சீங்கன்னா, இந்த தேசம் முழுக்க இருக்கக்கூடிய ஆலயங்களில் 40 விழுக்காடு ஆலயங்களை உள்ளடக்கியது இந்த புண்ணிய பூமி தமிழகம். அந்த தமிழகத்திலே கோவிலை காப்பாற்றுவதற்காக ஆர்ப்பாட்டம் எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம். ஆனாலும் கூட நான் இந்த மேடையின் முகப்புக்கு மேலே வந்த பொழுது, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கீழே இருக்கக்கூடிய எனது மறவர்களை பார்த்த பொழுது, இந்த நிலையினை நீடிக்காது, இதற்கு ஒரு முற்றுண்டு, இதற்கு பிள்ளையார் சுழியானது தொடக்கமானது இங்கே தொடங்கிவிட்டது. ஏனென்றால் அத்துணை பேர்த்தினுடைய முகத்திலும் எனக்கு தெரிந்தது மருது சகோதரர்களின் முகம். எனது மங்கையர்களை பார்க்கும்போது தெரிந்தது வேலு நாச்சியார் முகமும் குயிலி முகமும். இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சியானது தொடக்கமாக அமையும், இந்த கோவில்களை மீட்கும்.